வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் 1K subscriber cross பண்ணி போயிடுச்சு. அந்த சந்தோஷத்தில் இன்றைக்கி தோட்டத்தில் போயிட்டு நல்லா வேலை செஞ்சிருந்தேன்.
இன்றைக்கி வந்து காலைங்காட்டி நல்லா வேலை செஞ்சு தோட்டத்தில் ரொம்ப பசி எடுக்குது. அதனால் சரி ஏதாச்சும் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பார்த்தா வீட்டில் வந்து சாப்பாடு இல்லை. அதனால் பழைய சோறு தான் இருக்குது. அதனால சரி பழைய சோறு இருக்குது, அதையே நம்ம நல்லா சாப்பிடலாம் மெருகேற்றி அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம தோட்டத்தில் தான் வெங்காயம்லாம் இருக்குல்ல, அந்த வெங்காயத்தை எடுத்துகிட்டு போயிட்டு பழைய சோறு கூட வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம தோட்டத்தில் வந்து வெங்காயத்தை எடுக்க வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்துலேருந்து ஒரு 3 வெங்காயத்தை எடுத்துக்கிட்டோம் சாப்பிட்றதுக்கு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு எப்படி நம்ம பழைய சோறு கூட சேர்த்து சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ போடுறேன்.
பாருங்கள், பழைய சோறு, அதுக்கப்புறம் தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தவன் அந்த 3 வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், உப்பு எடுத்து அது மேலே அப்படியே மேலாக தூவிட்டு அதுக்கப்புறம் இங்கே சைடில் கொஞ்சம் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா அதில் மிளகாயை தொட்டு தொட்டு சாப்பிட்லாம். சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் தயிர் இருந்தாலும் தயிர் சேர்த்துக்கலாம். ஆஹா, இதை பார்க்கும்போதே நாக்கெல்லாம் வந்து எச்சில் ஊறுது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது.
இதை அப்படியே நல்லா பிசைஞ்சு அப்படியே வாயில் எடுத்து வச்சா அப்படியே அருமையாக ஸ்மூத்தாக இறங்குதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது இதை சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.